வணக்கம் மேஷராசி நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் ஒன்பது செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? வாங்க, இன்னைக்கு கிரகங்கள் உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு விரிவாக பார்க்கலாம்.
சரி, எல்லாருக்குமே மனசுல இருக்கிற முதல் கேள்வி, இன்னைக்கு நாள் நமக்கு லாபகரமா அமையுமா இல்லையா அன்னதுதானே?
பதில் என்னன்னா, நிச்சயமா ஆமாம். ஆனா ஒரே ஒரு சின்ன கண்டிஷன் இருக்கு. அந்த கண்டிஷன் என்ன, அதை எப்படி நாம சரி செய்ய போறோம் தான் இந்த முழு பதிவுல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம எதெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல ஒரு பொதுவான கண்ணோட்டம், அப்புறம் உங்க குடும்ப வாழ்க்கை, வேலை மற்றும் பணவரவு, உங்க மனநிலை மற்றும் படிப்பு, கடைசியா உங்களுக்கான சில ஸ்பெஷல் லக்கி டிப்ஸ்.
சரி, முதல்ல பொதுவா இந்த நாள் எப்படி இருக்கும்னு ஒரு கண்ணோட்டத்தை பாத்திரலாம்.
இன்னைக்கு உங்களுக்கு லாபம் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதுக்கான ஒரே சாவி என்ன தெரியுமா? பொறுமை. மேஷ ராசிக்காரங்களுக்கே உரிய அந்த வேகம், சில நேரத்துல வர்ற பிடிவாதம், இதை ரெண்டையும் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நாள் முழுக்க முழுக்க உங்களுடையதுதான். சரி, இந்த பொறுமைங்கிற குணம் முதல்ல எங்க தேவைப்படும்? உங்க குடும்பத்திலையும் உறவுகள் கிட்டையும் தான். வாங்க, அந்த பக்கம் என்ன நிலவரம்னு பார்க்கலாம். பாருங்க, இன்னைக்கு வீட்ல சின்ன சின்னதா சில கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்க இயல்புப்படி இல்ல நான் சொல்றதான் சரி அப்படின்னு நிரூபிக்கணும்னு தோணும். ஆனா அதனால தேவையில்லாத வாக்குவாதங்கள் வராம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது.
அதனால மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்களேன். சில விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போறது தப்பே இல்ல, அது உறவுகளை இன்னும் பலப்படுத்தும். இந்த ஒரு விஷயத்த மட்டும் மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா வீட்ல அமைதி நிச்சயம்.
நீங்க வீட்ல காட்டுற அதே நிதானம் உங்க வேலை செய்யற இடத்துலயும் பண விஷயத்திலயும் ரொம்பவே தேவைப்படும். வாங்க, அந்த ஏரியால என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கே லாபம் இருக்கிற மாதிரியே சில எதிர்பாராத செலவுகளும் எட்டி பார்க்கும். குறிப்பா வண்டி சம்பந்தப்பட்ட செலவுகள், அதாவது ரிப்பேர், மெயின்டெனன்ஸ்னு வரலாம். அதனால பணத்தை கொஞ்சம் திட்டமிட்டு செலவு பண்றது ரொம்பவே புத்திசாலித்தனம். ஆபீஸ்ல உங்க அணுகுமுறை தான் இன்னைக்கு எல்லாத்தையும் தீர்மானிக்க போகுது. உங்க மேலதிகாரி கிட்ட வாக்குவாதம் பண்றதை சுத்தமா தவிர்த்துருங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்ட கனிவா நடந்துக்கோங்க. உங்க வேலைகள் தானா சுலபமா முடியும். பொறுமையும் கனிவும், இதுதான் உங்களுக்கான ஒர்க் பிளேஸ் மந்திரம்.
அடுத்ததா உங்க மனநிலை, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள், அப்புறம் படிப்பு விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பாத்திரலாம்.
அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த வேலையா இருந்தாலும் அவசரமே படாதீங்க. பொறுமையா இருந்தா வெற்றி உங்க பக்கம்தான். அதே போல சில விசித்திரமான கனவுகள் வந்து உங்களை குழப்பலாம். அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, அது சும்மா கிரகங்களோட விளையாட்டு தான். ஒருவேளை மனசு ரொம்ப குழப்பமா இருந்தா இன்னைக்கு எந்த முக்கிய முடிவும் எடுக்காம தள்ளி போடுறதுதான் பெஸ்ட்.
மாணவர்களுக்கு ஒரு சூப்பரான செய்தி இருக்கு. குறிப்பா ஹையர் ஸ்டடீஸ்ல இருந்த குழப்பம் எல்லாம் இன்னைக்கு விலகிடும். பாடத்துல இருந்த சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்க டீச்சர் சொல்றத கேளுங்க, அது ரொம்ப உதவியா இருக்கும்.
சரி வாங்க, கடைசியா இன்னைக்கு இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜிய உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறதுக்கு சில லக்கி டிப்ஸ் பார்க்கலாம்.
உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. இந்த கலர்ல Dress போட்டா மனசுக்கு அமைதியா இருக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஏழு.
ஆமாங்க, உங்க லக்கி நம்பர் ஏழு. இந்த எண்ணோட சக்தி இன்னைக்கு உங்களுக்கு தேவையான நிதானத்தையும் தெளிவையும் கொடுக்கட்டும்.
அப்போ மொத்தத்துல சுருக்கமா சொல்லணும்னா, இன்றைய வெற்றிக்கான ஒரே ஃபார்முலா பொறுமை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க சரியா கையாண்டா இன்னைக்கு லாபமும் உங்க கையில, வெற்றியும் உங்க கையில.
இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். பொறுமைங்கிற இந்த ஒரு சூப்பர் பவரை வச்சு இன்னைக்கு நாளைய நீங்க எப்படி ஜெயிக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க. நாம அடுத்த கணிப்புல சந்திக்கலாம்.